என்ன பார்க்க போகிறோம்னா, டிகிரி முடித்து விட்டு யாரெல்லாம் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் பேங்க்குக்கோ இல்லைனா தமிழ்நாடு கவர்மெண்ட் பேங்க்குக்கோ வந்து யாரெல்லாம் எதிர்பார்த்துருக்கீங்களோ அவங்களுக்கு வந்து அருமையான ஒரு பேங்கிங் வேலை வாய்ப்பு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. State Bank of India current notification 2025லேருந்து அருமையான ஒரு வேலை வாய்ப்பு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. யாரெல்லாம் வந்து ஸ்டேட் பேங்க்கில் வந்து காவல் காத்திருக்கீங்களோ அவங்களுக்கான ஒரு அருமையான ஒரு பேங்கிங் கவர்மெண்ட் வேலை வாய்ப்பு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை வாய்ப்புங்க. கான்ட்ராக்ட் பேசிஸ் ஜாப் தாங்க இந்த வேலை வாய்ப்பு. இந்த வேலை வாய்ப்புனா job location anywhere in India. Eligibility 15இல் இருக்க ஆண் பெண் இருபாலருமே அப்ளை பண்ணிக்கலாம். 1194 காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. ஆன்லைனில் தாங்க அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை எப்படின்னா ஃபுல் டீட்டெயில் வந்து நம்ம கிளியராக ஒன் பை ஒன்னாக பார்க்குற மாதிரி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ இந்த வேலை எப்படின்னா போஸ்ட் நேம் பார்க்கலாங்க. கன்கரண்ட் ஆடிட்டர் போஸ்ட்டுக்கான வேக்கன்சி வந்து அதிகபூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. டோட்டலாக வந்து 1194 காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து அதிகபூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், வயது வரம்பு, இந்த வேலை வாய்ப்புனா தகுதி என்னென்னு பார்த்தீங்கன்னா, எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா எனி டிகிரி முடிச்சிருக்கவங்க இந்த வேலை வாய்ப்பை வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்களுக்கு வந்து முக்கியத்துவம் வழங்கப்படணும்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு ஏஜ் லிமிட் நீங்கள் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா 58 வயசு கொடுத்துருக்காங்க. 30லேருந்து 58 வயதுக்குள்ளாடி இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க நோட்டிஃபிகேஷனில். சேலரி டீட்டெயில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெவல் 3 போஸ்ட்டுக்கு வந்து 45,000 ரூபாயும், லெவல் 4 போஸ்ட்டுக்கு வந்து 50,000 ரூபாயும், லெவல் 5 போஸ்ட்டுக்கு வந்து 65,000 ரூபாயும், லெவல் 6 போஸ்ட்டுக்கு வந்து 80,000 ரூபாயும் பர் மந்த் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஷார்ட் லிஸ்ட் எடுப்பாங்க. ஷார்ட் லிஸ்ட் எடுத்து அவங்களுக்கு வந்து இன்டர்வியூ மற்றும் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூலம் வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து யாருக்கும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. நோ ஃபீஸ் ஃபார் ஆல் கேட்டகரின்னு சொல்லியிருக்காங்க இந்த வேலைவாய்ப்புக்கு. இம்பார்ட்டன்ட் டேட், அப்ளை பண்ணுறதுக்கு டேட் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா 18/2/2025 ஃபெப்ரவரிலேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 15/3/2025 மார்ச் மாதம் வரைக்கும் இந்த வேலைவாய்ப்பு வந்து அப்ளை பண்ணுறதுக்கான டேட் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக Official website, official notification link வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதை நீங்கள் கிளிக் பண்ணி இந்த வேலைவாய்ப்பு சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாங்க.